ராமலிங்காவயம். அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி. எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க, வள்ளல் மலரடி வாழ்க வாழ்க. திருச்சிற்றம்பலம். அருட்பெருஞ்சோதி ஆண்டவரின் திருவருளையும் அவரின் பரிபூரண அருளை பெற்ற சற்குரு சிதம்பர ராமலிங்க சுவாமிகளின் குருவருளையும் மனமொழிமையால் போற்றி பணிகின்றேன் தயவுடன். நாம் செய்த செயலின் விளைவாக இன்ப துன்ப அனுபவங்கள் யாவும் வந்து கொண்டே உள்ளது. அப்படி வருகின்ற துன்பம் யாவும் பொறுத்து எல்லா உயிரும் இன்பமாக வாழ எண்ணி நாம் செயல்பட்டாலே நமக்கு ஆன்மலாபம் கூடும். நம் பெருமான் 34 இறை எளிமையை வியத்தல் என்ற தலைப்பில் மூணாவது பாடலில் வேதாந்த நிலையும் அதன் அந்தத்தை விளங்கும் மெய்நிலையும் காட்டிவித்தீர். விளங்கிய சித்தாந்த போதாந்த நிலையம் அப்பால் புகழரிதாம் பெரிய பொருள் நிலையம் தெரிவித்தீர். புண்ணியரே உமது பாதாந்தம் அறிவித்தீர். சுத்த வடிவுடனே பகர் பிரணவ கார பரிசும் எனக்களித்தீர். நாதாந்த தனிசெங்கோல் நான் செலுத்த கொடுத்தீர். நடராஜரேன் நுமக்கு நான் ஏது செய்வேனோ என இப்பாடலை பதிவு செய்கின்றார். பெருமான அனுபவ மாலையில் 5805ஆம் பாடலில் சரியை நிலை நான்கும் ஒரு கிரியை நிலை நான்கும் தனி யோக நிலை நான்கும் தனித்தனி கண்டறிந்தேன். உரிய சிவ ஞான நிலை நான்கும் அருளொளியால் ஒன்றொன்றாய் அறிந்தேன். அதன் மேல் உண்மை நிலை பெற்றேன். அரிய சிவ சித்தாந்த வேதாந்த முதலாம் ஆரந்த நிலையறிந்தேன். அப்பால் நின்றோங்கும் பெரிய சிவ அனுபவத்தால் சமரச சன்மார்க்கம் பெற்றேன். இங்கு இரவாமை உற்றேன் கான் தோழி என கூறுகிறார். மேலும் நம் பெருமான் சங்கம் ஆரம்பிக்கும் பொழுது காலாந்தம், யோகாந்தம், போதாந்தம், நாதாந்தம், சித்தாந்தம், வேதாந்தம் இந்த ஆறு அந்தங்களையும் உள்ளடக்கி சடாந்த சமரச சுத்த சன்மார்க்க சத்திய சங்கம் என பெயர் சூட்டினார்கள்.
பின்னர் இவற்றின் உண்மை நிலைகள் அனைத்தையும் அறிந்து நம் பெருமான் 18/7/1872 அன்று சமரச சுத்த சன்மார்க்க சத்திய சங்கம் சாலை சபை என பெயர் மாற்றம் செய்தார். காரணம், காலாந்தம் என்பது காற்றின் இயக்கம். இது விதிக்குட்பட்டது. இதுக்கு மரணம் உண்டு. தூய காலாந்தம் என்பது ஜீவதயவால் காற்றின் இயக்கம் ஒளி இயக்கத்துடன் கூடுவதால் அறிவு எனும் பிரகாசம் உண்டாகி மதி பெறுவதால் மரணம் வெல்லலாம் என்கின்றார். இதனை அகவல்வரி 34இல் தூய காலாந்தம் சுகத்தரு வெளியெனும் ஆய சிற்சபையில் அருட்பெருஞ்சோதி என்கின்றார். யோகாந்தம். அருட்பெருஞ்சோதி ஆண்டவர் தன்னை வெளிப்படுத்துவதற்கு முன் அஷ்டாங்க யோகத்தை வெளிப்படுத்தினார். இதனால் அவர்கள் தவம் செய்து 8 சித்திகளை மட்டுமே பெற்றனர். ஆனால் ஜீவகாருண்ய ஒழுக்கமே மிகப்பெரிய யோகம் என இப்பொழுது கூறி, இந்த யோகத்தால் உனக்கு இறைவனின் தயவு பேராற்றல் கூடினால் கரும சித்தி, யோக சித்தி, ஞான சித்தி, ஆடூரு சித்தி 448, கூட்டூரு சித்தி கோடி பல் கோடி, அறிவுறு சித்தி அனந்த கோடி இவ்வளவும் கிடைக்கும் என தெளிவாக கூறுகிறார். இதனை அகவல் வரி 36 ஞான யோகாந்த நடம் திருவழி எனும் ஆணியில் சிற்சபை அருட்பெருஞ்சோதி என்கின்றார். போதாந்தம். யோக ஞானம் பயின்றால் மலம் ஐந்து நீங்கும். இதனை 5293ஆம் பாடலில் மலம் ஐந்தும் நீக்கும் மருந்து. ஆனால் விமலம் 7 நிலை தாண்டி அதற்கு மேல் அது செல்லாது. இதனை 888 அகவல் வரியில் நவநிலை மிசையே நடுவுறு நடுவே சிவமயம் ஆகி திகழ்ந்தமை பொருளை என்கின்றார். அப்ப இயற்கை உண்மை அறிவு பெற்றால்தான் கடவுள் நிலை அருள் அதனை அடைந்து அம்மயமாக முடியும் என ஜீவகாருண்யம் செய்து அந்த பேரறிவு பெற வேண்டுமென உறுதிப்படுத்துகிறார். இதனை அகவல் வரி 38இல் விமல போதாந்தமா மெய்ப்பொருள் வெளியெனும் அமல சிற்சபையில் அருட்பெருஞ்சோதி என்கின்றார். நாதம். நாதாந்தம் என்பது காற்றின் இயக்கம். மனதாய் தவதால் வென்று சிற்சபை வரை சென்றனர். தான் கண்ட யோகா ஞான அனுபவம் சிதம்பரம் கோவிலாக்கி புறத்தில் காட்டினார்கள். அதற்கு மேல் போக இயலவில்லை என அட்டகம் 3வது பாடலில் விண்முதல் பறையால் பராபர அறிவால் விளங்குவது அரிதென உணர்ந்தோர் போற்றும் அருட்பெருஞ்சோதி எனவும் 4ஆம் பாடலில் மேல அனுபவமும் சொல்ல நா எழவில்லை எனவும் தெளிவாக குறிப்பிடுகிறார்கள். இதனை அகவல் வரி 40இல் பெரிய நாதாந்த பெருநிலை வெளியெனும் அரிய சிற்றம்பலத்த அருட்பெருஞ்சோதி என்கின்றார். அதாவது நீ செய்த ஜீவதையால் உனக்கு ஆற்றல் கூடி அது சக்தியாகி நீ ஆண்டவரிடத்த அன்பும் உயிர்கள் பால் தயவும் கொண்டு செயல்பட செயல்பட இந்த சக்தி நீ செய்த பர உபகாரத்தால் இறைவன் உபகார சக்தியாகிய அருட்சக்தி, அதாவது தயவு பேராற்றல், மனதின் செயல்பாடு ஆன்மா அறிவுடன் கூட ஆன்மா பிரகாசம் அடைந்து அறிவு அண்டாண்டம் கடந்து போகிறது என்கின்றார். அறிவு என்பது பேரொளி ஆன்மம். முன்பு நாதாந்தம் மனம் வென்றது, ஆனால் இப்பொழுது மனதிடன் கூடிய அறிவு வென்றது என்கின்றார். பேரொளி கூடினா மூவா இன்ப நிலையில் அமர்த்தி விட்டார் இறைவர். வேதாந்தம் இறைவனை மறத்து ஓதும் பொருள் யாவும் வேதம். யாகம், விரதம், யோகம், தவம் இது போன்ற எண்ணற்ற மார்க்கங்களில் சென்று அந்த செல்வதற்கு ரிக், யசுர், சாம, அதர்வனத்தை படைத்து அவைகளை கதை கதையாக கூறி அதனால் அடைந்த நிலை சாமீப, சாரூப, சாலோக, சாயிச்ச நிலை அடைந்தனர். ஆனால் இது முடிவான நிலை என்று பெருமான் உறுதிபட கூறுகிறார். காரணம், சுத்த வேதாந்த துரியமேல் வெளியனும் அத்தனீர் சிற்சபை அருட்பெருஞ்சோதி என்கின்றார். என்ன நிலைத்த இறைவனின் தயவு பாக்களை, அதாவது என்றும் நிலைத்த இறைவனின் தாயோ பாடல்கள், அதாவது திருவருட்பா, இறைவன் எல்லா உயிரினும் உள்ளான். எனவே அந்த உயிரின் முதல் துன்பமாகிய பசியை நீக்கி நீ ஆன்மலாபம் பெற வேண்டும். ஆன்மலாபம் பெற்றால் பேரின்ப வாழ்வு பெறலாம் என தெளிவாக வெளிப்படையாக கூறுகிறார். சித்தாந்தம் பதி பசு பாசம் என்றது. சுத்த சித்தாந்தமாகிய சுத்த சன்மார்க்கம் இறைவனும் நாமும் வேறல்ல ஒன்றுதான். உயிருள் யாம் எம்முள் உயிரிவை உணர்ந்து உயிரெல்லாம் ஒரு நீ திருநடம் புரியும் திருப்புது என அறிந்து ஜிவகாருண்ய ஒழுக்கமாகிய உயிர்கருணை செய்ய செய்ய மரணமிலா பெருவாழ்வு வாழ்ந்திடலாம். புனைந்துரையேன் பொய்புகழேன் சத்தியம் செய்து சொல்கின்றேன் என்கின்றார். புண்ணியரே நுமது பாதாந்தம் அறிவித்தீர். பாதாந்தம் எது? அருளே நம்மியல் அருளே நம்மூரு அருளே நம் வடிவாம் என்ற சிவமே. 994வது அகவல் வரியில் அருளறியார் தம்மை அறியார் எமையும் பொருளறியார் என புகன்ற சிவமே என்கின்றார். ஆக சுத்த வடிவுடனே பகர் பிரணவ உகார பரிசும் தந்தீர். அகரமொழி ஆன்மா பகர் சொல்லப்படுகின்ற பிரணவம் ஓம் ஆ பிளஸ் உ பிளஸ் எம் உபகார பரிசு.
உபகார பரிசு அகரம் ஆன்மா அணு ஒளி இயக்கம், அறிவு உகரம் மனம் காற்றின் இயக்கம் செயல்பட்டு இந்த காற்றின் இயக்கம் மனதை கொண்டு ஜீவகாருண்ய ஒழுக்கம் எனும் பரவுபகார செயல் செய்தால் இறைவன் அடையும் பரிசு கொடுத்தீர். நாதாத்த தனி செங்கோல் நான் செலுத்த கொடுத்தீர். அதாவது தங்கோல் அளவது தந்தரு ஜோதி தயவு பேராற்றலால் செங்கோல் செலுத்தன செப்பிய என் அருட்பெருஞ்சோதி தந்தையே என்கின்றார். நடராஜா என் புருவ மத்தியில் திருச்சிற்றம்பலம் திருமேடையில் உள் நின்று ஆடல் புரியும் இறைவா, உமக்கு நான் ஏது செய்ய முடியுமென வியப்புடன் கூறுகிறார். அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி. எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க. பொல்லாவிரதம் கோலையமலாமூக நல்லோர் நினைத்த நலம் பெறுக. எல்லோரும் வாழ்க. திரு அருட்பிரகாச சர்க்குருநாதர் திருவடிகளே அபயம் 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 அபயம். திருச்சிற்றம்பலம்.